வடவள்ளியை அடுத்துள்ள லிங்கனூர் சித்தி விநாயகர் காலனியில் உள்ள வீடுகளுக்கு சூயஸ் நிறுவனத்தால் குடித்தண்ணீர் இணைப்பு வழங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகிறது. சில மாதங்களுக்கு முன்பு தண்ணீர் விநியோகம் சோதனை முறையில் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் சூயஸ் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட குடிநீர் பைப்லைனில் இருந்து நீர் வீணாகிறது. நான்கு நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக விநியோகிக்கப்படுகிறது. பெரும்பாலான வீடுகளில் போடப்பட்டுள்ள பைப்லைனில் இருந்து குடிநீர் வீணாகி வருகிறது. குடிநீர் வீணாகாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறிய நிலையில் நேற்று மீண்டும் தண்ணீர் சாலையில் வாய்க்கால் போல ஓடிக்கொண்டிருக்கிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தாலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குடிநீருக்காக பல்வேறு இடங்களில் மக்கள் போராடி கொண்டிருக்கும் சூழலில் தண்ணீர் வீணாகி கொண்டிருப்பது வருத்தமளிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.